இன்று பன்னிரெண்டாம் திகதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரங்கள் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம், குடும்பத்தில் உங்கள் கையோங்கும். உங்களை சுற்றியிருப்பவர்களின் சுயரூபம் தெரியவரும். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வெளிவட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். நினைத்தது நிறைவேறும் நாள். ரிஷபம், எதிர்பார்த்த காரியங்கள் தடையின்றி முடியும். வெளியூர் பயணங்களால் அலைச்சலிருந்தாலும் ஆதாயமும் உண்டாகும். தாய்வழி உறவினர்களால் பதற்றம் அதிகமாகும். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை உணர்வீர்கள். நன்மை கிட்டும் நாள். மிதுனம், குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். பேச்சில் முதிர்ச்சி தெரியும். வியாபாரத்தில் அனுபவம் மிக்க வேலையாட்கள் அமைவார்கள். வெற்றி பெறும் நாள். கடகம், கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். பழைய பிரச்சினைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் லாபம் வரும். புது அத்தியாயம் தொடங்கும் நாள். சிம்மம், ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் மனதிலே சின்ன சின்ன சஞ்சலங்கள், எதிலும் பிடிப்பற்ற நிலை, ஆர்வமின்மை வந்து போகும். குடும்பத்தினருடன் இணக்கமாக செல்லவும். கோபத்தால் இழப்புகள் ஏற்படும். உடல் நலம் பாதிக்கும். வியாபாரத்தில் ரகசியங்கள் கசியக்கூடும். சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாள். கன்னி, குடும்பத்தில் விட்டு கொடுத்து போவது நல்லது. வெளிவட்டாரத்தில் நிதானம் அவசியம். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் குறுக்கே நிற்க வேண்டாம். வியாபாரத்தில் போட்டிகள் இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். துலாம், உங்களின் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். விலை உயர்ந்த ஆபரணம் வாங்குவீர்கள். யோகா தியானத்தில் மனம் லயிக்கும். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். இனிமையான நாள். விருச்சிகம், எதையும் சாதிக்கும் துணிச்சல் வரும். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். நெடுநாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். முயற்சிகள் பலிதமாகும் நாள். தனுசு, குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக தள்ளிப்போன காரியங்கள் முடிவடையும். நல்லவர்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாகும். உற்சாகமான நாள். மகரம், சந்திராஷ்டமம் நீடிப்பதால் எதையோ இழந்ததைப் போல் ஒருவித கவலைகள் வந்து போகும். உறவினர் நண்பர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். பழைய பிரச்சினைகள் மீண்டும் தலை தூக்கும். வாகனம் பழுதாகும். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வரும். பதறாமல் பக்குவமாக செயற்பட வேண்டிய நாள். கும்பம். மறைந்து கிடந்த திறமைகள் வெளிப்படும். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். சொத்து பிரச்சினைக்கு சுமூக தீர்வு காண்பீர்கள். தாயார் ஆதரித்து பேசுவார். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். மீனம். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். பழைய உறவினர் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். வீட்டை விரிவுபடுத்தி கட்டுவது குறித்து யோசிப்பீர்கள். சில வேலைகளை விட்டுக் கொடுத்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபம் உண்டு. அமோகமான நாள்.